கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். வற்றாத நீரூற்று நேயர்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். முன்னூற்றி நான்காவது வேத வினாடி பகுதிக்கான பதிலை நாம் பார்த்துவிட்டு முன்னூற்றி ஐந்தாவது வேத வினாடி பகுதிக்கு நம்ம செல்வோம். முன்னூற்றி நான்காவது வேத வினாடி பகுதியில் கேட்கப்பட்ட கேள்வி பரலோக நம்பிக்கை. இதில் சில குறிப்பிட்ட நபர்களுடைய பெயர்களை நான் சொல்லியிருந்தேன். அவர்களை வை அவர்களை கொண்டு ஒரு பரலோக பாக்கிய நம்பிக்கை வசனத்தை நீங்கள் கண்டுபிடிக்கணும். அப்படியே பவுல், முதலாவது கேட்கப்பட்ட கேள்வி பவுல். என்ன வசனம் பார்த்தீங்கன்னா, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். சரிங்களா? இந்த வசனம் அதுக்கு பொருந்தும். ஆபிரகாம் ஆபிரகாம் தேவனுடைய நாளை காண ஆசையாக இருந்தான் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. மூன்றாவது கேள்வி யோபு, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் தோல் முதலானவைகள் அழுகி போன பின்பு என் தேவனை நான் பார்ப்பேன், அந்நிய கண்களல்ல என் கண்களை பார்க்கும் என்று சொன்னார். அடுத்த நான்காவது கேள்வி யோசேப்பு. யோசேப்பு புதிய ஏற்பாட்டு யோசேப்பு, இவர் வந்து தேவனுடைய ராஜ்யம் வர காத்திருந்தவர் என்று சொல்லி அவரை பற்றி சாட்சி சொல்லப்பட்டுள்ளது. ஐந்தாவது கேள்வி தாவீது. தாவீதை பற்றி படிக்கும் பொழுது, நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்கள் நிலைத்திருப்பேன் என்று தாவீது சொன்ன அனுபவத்தை நாம் பார்க்குறோம். அடுத்தது ஆறாவது கேள்வி மோசே. மோசேக்கு பரலோக நம்பிக்கை இருந்ததா அப்படின்னு சொன்னால் இருந்தது. அதனால தான் அவர் சொன்னார், இந்த ஜனங்களை மன்னித்தருளும், இல்லை என்று சொன்னால் ஜீவ புஸ்தகத்திலிருந்து என்னுடைய பெயரை கிறுக்கி போடுன்னு சொன்னார். ஏன்னா அவருக்கு ஒரு நம்பிக்கை, நம்ம ஜீவ புஸ்தகத்தில் நம்முடைய பெயர் இருக்குது, நம்ம பரலோகம் போவோம் அப்படிங்கிற நம்பிக்கை அவருக்கு இருந்துச்சு. ஏழாவது கேள்வி ஸ்தேவான். ஸ்தேவான் அனுபவம் நமக்கு தெரியும். ஸ்தேவானை கல்லெறியும் பொழுது அவர் வந்து பரலோகத்தை நோக்கி பார்க்குறத அந்த அனுபவம், ஆண்டவர் நோக்கி கூப்பிடுற அந்த அனுபவத்தை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து எட்டாவது கேள்வி நிக்கோதேமு. யோவான் மூன்றாம் அதிகாரத்தில் நிக்கோதேமுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் உள்ள உரா உரையாடல் நம்ம பார்க்கலாம். அந்த உரையாடலிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று சொல்கிறார். அதற்கு அவர் மறுமொழி கேட்கிறார், ஒரு மனுஷன் எப்படி பிறப்பான்? அந்த நித்திய ஜீவ வாஞ்சை அவரிடத்தில் இருந்தது. ஓகே, ஒன்பதாவது கேள்வி ஒன்பதாவது கேள்வி தானியேல். தானியேலை பற்றி சொல்லும் பொழுது தானியேல் பன்னெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில், பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிறவர்கள் சிலர் நித்திய ஜீவனுக்கும் சிலர் நித்திய நிந்தைக்கும் எழுந்திருப்பார்கள் என்று சொல்கிறார். அவருக்கும் ஒரு பரலோக பாக்கிய நம்பிக்கை இருந்துச்சு. உயிர்த்தெழுதல் மேலே ஒரு நம்பிக்கை இருந்ததை நம்ம பார்க்கலாம். பத்தாவது கேள்வி யோவானை பற்றி நம்ம பார்க்கும் பொழுது, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக தேவனிடத்தில் விசுவாசமாக இருங்கள், என் பிதாவின் வீட்டிலே அநேக வாசஸ்தலங்கள் உண்டு அப்படிங்கிற வசனத்தை எழுதியிருக்கிறத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இது யோவானால் எழுதப்பட்ட வெளிப்படுத்தப்பட்ட வாக்கியங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்னும் வெளிப்படுத்த புத்தகத்திலேயும் நிறைய வசனங்களை நம்ம பார்க்கலாம். இந்த யோவானுக்கு பரலோக நம்பிக்கை இருந்தது நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் பரலோக நம்பிக்கை இருக்கிறதா என்பதை சோதித்தறிய ஒரு நேரம் இது. சரிங்களா? இப்பொழுதும் நம்ம முன்னூற்றி ஐந்தாவது வேத வினாவிடை பகுதிக்கு நம்ம செல்வோம். முன்னூற்றி ஐந்தாவது வேத வினாடி பகுதியின் தலைப்பு மூன்று எழுத்து பிரபலங்கள். வேதாகமத்தில் உள்ள மூன்று எழுத்து பிரபலங்களை கண்டுபிடிக்க வேண்டும். அதற்கு ஆதாரமாக ஒரு க்ளூ நான் கொடுப்பேன். அதை வைத்து மூன்று எழுத்து பிரபலம் யார் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஓகே, முதலாவது கேள்விக்கு நாம் செல்வோம். முதலாவது கேள்விக்கு நாம் செல்வோம்.
இந்த நபர் நற்பெயர் கிடைக்கப்பெற்ற ஒரு நபர். நற்பெயர் கிடைக்கப்பெற்ற நபர் இது யார் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். மூன்று எழுத்து பிரபலம். சரிங்களா? நற்பெயர் கிடைத்த ஒரு நபர். இரண்டாவது கேள்வி, தொய்ந்து போன ஒரு நபர். தொய்ந்து போன ஒரு நபர். மூன்றாவது கேள்வி, இரு பிரிவு வாழ்க்கை கொண்ட நபர். இரு பிரிவு வாழ்க்கை கொண்ட நபர். நான்காவது கேள்வி, எல்லை அடைந்த நபர். எல்லை அடைந்த நபர். சரிங்களா? ஐந்தாவது கேள்வி, தாய் இல்லாத நபர். தாய் இல்லாத நபர். ஆறாவது கேள்வி, ஒரு தியாகி. ஆறாவது கேள்வி, ஒரு தியாகி. ஏழாவது கேள்வி, நெருக்கம். நெருக்கமான ஒரு உறவுக்கு ஒரு உதாரணம். நெருக்கம் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். எட்டாவது கேள்வி, ஃப்ரெண்ட்ஷிப். ஃப்ரெண்ட்ஷிப். சரிங்களா? எட்டாவது கேள்வி ஃப்ரெண்ட்ஷிப். ஒன்பதாவது கேள்வி, புயலுக்கு பின் அமைதி. புயலுக்கு பின் அமைதி. பத்தாவது கேள்வி, அழைப்புக்கு உதாரணம். அழைப்புக்கு உதாரணம். பத்தாவது கேள்வி அழைப்புக்கு உதாரணம். ஓகே, இப்படி மூன்று எழுத்து பிரபலங்களை நீங்கள் வேதாகமத்திலிருந்து கண்டுபிடிக்க வேண்டும். நாளை மாலை ஆறு மணிக்குள் பதிலை அனுப்புங்கள். நாளை இரவு பத்து மணிக்கு உங்களுக்கு அடுத்த வேதானுடைய பகுதி வரும். ஆகவே நாளை மற்றும் நாளை மறுநாள் சனி மற்றும் இரவு ரெண்டு நாட்களும் இரவு பத்து மணிக்கு கேள்விகள் கேட்கப்படும். ஓகே, இந்த நாள் கேள்வியிலே பங்கு பெற்று பதிலளிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.